ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் வடநாட்டில் இந்த சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் டைவை யூஸ் பண்ண ஒரு 5 நிமிஷத்தில் அவங்க வெள்ளை முடியெல்லாம் கலர் ஆகிறத ரொம்ப சூப்பராக வந்து ரிவ்யூவாக கொடுத்துருக்காங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்ல ரிசல்ட்டு. இப்போ தான் உங்களுக்கு வெள்ளை முடி ஆரம்பிக்குது, இல்லை உங்களுக்கு வந்து இளநரை அதிகமாக இருக்குது, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இருக்குன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே வீடியோவில் 2 வீடியோ உங்களுக்கு Instant வந்து ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். தடவுன ஒரு 3-4 நிமிஷத்துலேயே உங்கள் முடியெல்லாம் Instant கருப்பாகும். அந்தளவுக்கு ஒரு புதுமையான ஒரு hair dye தான் இன்றைக்கி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு hair dye, அடுத்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அப்படி தான். இந்த 2 ஹேர் டையில் உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்குதோ அந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுவும் அப்படி தாங்க. போட்ட செகண்டில் உங்கள் முடியில் வந்து அந்தளவுக்கு வந்து பிடிச்சிக்கிங்க பாருங்கள். முடியில் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் முடியெல்லாம் நல்லா வந்து கருப்பாகும். அந்த அளவுக்கு ஒரு Instant hair dye தான். சிம்பிள், ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இந்த ஹேர் டையை நம்ம என்னென்ன பொருளை வச்சு இன்றைக்கி 2 hair dye வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2 ஹேர் டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100% வந்து கெமிக்கல் இல்லாத ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவுமே வந்து உங்களுக்கு 2 விதமாக பயன்படுத்த முடியல அப்படின்னா இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரே இதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நல்ல எஃபெக்டாக பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி கலர் மாறுதுன்ட்டு. இதை வந்து ஃபுல்லாக இதில் என்ஹான்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா டோட்டலாக வந்து நல்லா மெரூன் கலரில் லாஸ்ட்டாக வந்து பாருங்கள் நல்லா ஒரு காஃபி மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா தனித்தனியாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைனா ரெண்டுமே இப்போ எல்லா பொருளையும் சேர்த்து இதே மாதிரி ஒரே இதை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் உங்களோட இது எப்படியோ அந்த தகுந்த மாதிரி உங்களோட வேலைகள் பொறுத்து நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக அங்கே பாருங்கள். அப்படி எடுத்திங்கன்னா உங்கள் முடியில் வந்து அப்படி வந்து பிடிச்சிக்கும். சரி, இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெறும் 3 நிமிஷத்தில் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருப்பாக்குறதுக்கு ஒரு Instant hair dye தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரே வீடியோவில் உங்களுக்கு 2 hair dye வந்து ஈஸியாக ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவசரத்துக்கு Instant எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா முடி வந்து நல்லா கருப்பாகும். இப்போ அது என்னென்ன பொருளை வச்சு நம்ம எப்படி எல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி வந்து தோல் உரிச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்திங்கன்னா போதும். முடி வந்து ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
இதை வந்து இந்த மாதிரி பீட்ரூட் துருவுறதுல நம்ம வச்சு துருவி எடுத்துக்கலாம். வெங்காயத்தில் சல்பர் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் முடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரத்த ஓட்டத்தை நல்லா வந்து ஸ்கின்னை நல்லா ஓப்பன் பண்ணி ரத்த ஓட்டத்தை நல்லா சர்க்குலேஷன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நல்லா உங்களுக்கு அந்த வெள்ளை முடியை வந்து கருப்பாக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். எப்போவுமே வெங்காயம் வந்து சேர்த்து நீங்கள் ஆயில் ரெடி பண்ணாலும் சரி, இந்த மாதிரி டை வந்து ரெடி பண்ணாலும் சரி, நல்லா வந்து உங்களுக்கு ஒரு முடி வளர்ச்சியை வந்து நல்லா நீளமாக, அது hair dye மட்டும் கிடையாதுங்க, அது முடியை கருப்பாக்குறதோட முடியும் நல்லா நீளமாக வளர வைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். சொட்டையாக இருக்குது தலையில், அந்த இடத்துல வந்து வழுக்கையாக இருக்குது, எங்களுக்கு முடியே வளரலை, இல்லை முடி வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, எங்களுக்கு முடி வந்து வளரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஹேர் டையாக வந்து யூஸ் பண்ணுறப்பவே உங்களுக்கு அந்த முடியோட பிரச்சனை டோட்டலாக கிளியர் ஆகும். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி சீவிக்கோங்க. இல்லை தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி துருவி அந்த சாறை ஜூஸாக நம்ம எடுக்க போகிறோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வடிகட்டி மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இப்போது இது நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் சாறு வந்து நம்மள நல்லா கிடைக்கும். கை வச்சே ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு வெங்காயம் எடுத்திங்கனாவே ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு அந்த வெங்காய சாறு வந்து கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி துருவி எடுக்கணும். நீங்கள் துருவி எடுத்திங்கன்னா தான் அது வந்து டோட்டலாக நம்மளுக்கு அந்த சாறு ஃபுல்லாக பிசைஞ்சு எடுக்கிறப்ப நல்லாவே வந்து எந்த அளவுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த துருவுனதை நம்ம தேவையில்லை எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா வெங்காய ஜூஸ் நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம ஒரு 2 முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது கோல்கேட் வந்து டூத்பேஸ்ட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கலாம். ஆனால் இது 100% நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வடநாட்டில் இந்த மாதிரி hair dye வந்து வெங்காயத்தில் சேர்த்து யூஸ் பண்ணி தான் உங்கள் வெள்ளை முடியை நல்லா கருப்பாக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு 10 ரூபா பேஸ்ட்டு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. முடி வெள்ளை முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இந்த வெங்காயச்சாறில் நல்லா வந்து கலந்து விடணும்.
அந்த கட்டி இல்லாமல் சுத்தமாக அந்த வெங்காயச்சாறில் சுத்தமாக அந்த பேஸ்ட்டாக நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி வெங்காயச்சாறில் போட்டு கலந்து விட்டிங்கன்னா அந்த மாதிரி நல்லா கெட்டி ஆயிரும். பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இப்படி ஆயிரணும். இது இந்த அளவு திக்னஸ் ஆகிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்கக்கூடியது லெமன் தான் சேர்க்க போகிறோங்க. லெமன் வந்து ஒரு ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. அதுவும் அதே ஸ்பூன் கணக்குலேயே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த விதைகள் இல்லாமல் ரிமூவ் பண்ணிக்கோங்க. விதைகள் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். இது என்ன ஆகும்னா லெமன் ஜூஸை நீங்கள் சேர்க்குறப்போ அந்த கோல்கட்டுக்கும் அடுத்து வந்து நீங்கள் அந்த நம்ம போட்டிருக்கிற அந்த வெங்காயத்தாளுக்கும் செம்ம ஹேர் டேயாக இது வந்து மாறிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சுன்ட்டு. கலரே நல்ல ஒரு வித்தியாசமாக நல்லா திக்காயிரும். இந்த மாதிரி லெமன் ஜூஸையும் சேர்த்து நல்லா வந்து திக்னஸாக இந்த மாதிரி வந்து கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது hair dye வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது வந்து பொய்யா அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு முடிஞ்ச செகண்டில் நீங்கள் இதை வந்து உடனே ரெடி பண்ணுங்கள். 5 நிமிஷம் கூட ஆகாது. நல்லா ரெடி பண்ணி தலையில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஒரு 5-10 நிமிஷம் வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் நீங்கள் அலசிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹெர்பல் சீயக்காய் தூள் போட்டு அலசலாம். ஆனால் இது வாரத்தில் ஒரு 3 டைம் வந்து இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் முடியெல்லாம் கருப்பாகிறத நல்லாவே நீங்கள் பார்க்கலாம். 3 நிமிஷத்தில் உங்கள் முடி வந்து நல்லா டோட்டலாக நல்லா கருப்பாகிறது லைவாகவே தெரியும். அதே மாதிரி இது நம்ம அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காட்டன் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி டிக் பண்ணுங்கள். இப்படி ஒரு முடி விடாமல் அந்த வெள்ளை முடி இருக்கிற பக்கம் இருந்தாலும் சரி, ஃபுல் முடியிலும் நீங்கள் அப்ளை பண்ணாலும் சரி, இந்த மாதிரி வந்து முடியில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரங்கிறது 2 மணி நேரம் கரமிச்சு நீங்கள் குளிச்சதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் முடியெல்லாம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வெயிட் பண்ணி நீங்கள் நார்மல் சீக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். அப்படி இல்லை வெறும் தண்ணியில் நீங்கள் அலசினாலும் நல்லது தான். ஏன்னா ஷாம்பு போடாமல் அலசுனீங்க அப்படின்னா இதோட எஃபெக்ட் வந்து நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஃபஸ்ட்டு hair dye வந்து இது ஓகே ஆயிடுச்சு. அடுத்ததாக என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் இந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.
அரைச்சி எடுத்து நீங்கள் ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணாலும் ஓகே, இல்லை இந்த மாதிரி புழிஞ்சு விட்டாலும் சரி தான். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக முடி இருக்குது, எங்களுக்கு லைட்டாக நெத்திக்கு முன்னாடி தான் இருக்குது அப்படின்னா அவங்களாம் வேறு இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப உடனே நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி வந்து விதைகள் இல்லாமல் கெட்டியாக திக்காக வந்து இந்த டொமேட்டோ ஜூஸ், தக்காளி ஜூஸ் வந்து ரெடி ஆகணும். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜப்பான் ஸ்டைலில் வடநாட்டுக்காரங்க அவங்களாம் யூஸ் பண்ணுற இந்த ஹேர் டை தான். நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், டோட்டலாக நல்ல ஒரு ரிவ்யூ. அதனால தான் உங்களுக்கு இதை நான் ரெண்டுமே காமிக்கிறேன். இப்போ இது எப்படி டை ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த தக்காளியில் நான் 2 காப்பி பவுட்ரு வந்து எடுத்திருக்கேன், சன்ரைஸு. இது வந்து நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, Instant காஃபி பவுடராக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ 2 ஸ்பூன் அளவு வருது. நீங்கள் ஒரு 2 ஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது தடவுன ஒரு 5-6 நிமிஷத்துலேயே உங்கள் முடியெல்லாம் நல்லா வந்து பிடிச்சிக்கும். அப்படியே வந்து கலர் வந்து உங்களுக்கு இது வாரத்தில் ஒரு 3 டைம் மட்டும் இந்த 2 ஹேர் டையில் எதையாவது ஒன்றை வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இல்லை ரெண்டுமே வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வாரம் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் வந்து இதை ரெண்டாவது வாரம் யூஸ் பண்ணுங்கள். காஃபி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். எப்போவுமே முடிய நல்லா கருமையாக வச்சுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து திக்காயிருச்சு அப்படின்ட்டு. இதில் ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே லெமன் ஜூஸ் வந்து டேரெக்டாக பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு நம்ம ஹேர் டையோட சேர்த்து அப்ளை பண்ணுறப்ப உங்கள் வெள்ளை முடியை சூப்பராக வந்து கருப்பாக்கி கொடுக்கும். எப்போவுமே வெறும் தேங்காய் கூட நீங்கள் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா இளநரை ஒரே வாரத்தில் நல்லா கண்ட்ரோல் ஆகி செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இந்த ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் முடியில் அழுத்தி தேய்க்கிறப்ப உங்கள் முடியில் அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் கலரு. இது நம்ம வந்து தக்காளியில் செஞ்சுருக்கோம் அப்படின்னே தெரியாது. தக்காளியில் விதைகள் இல்லாமல் ஜூஸ் நிறைய எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 1/2 an hour wait பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். 2 ஹேர் டையுமே நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த பவர் வந்து நம்மளுக்கு முடிக்கு நல்லா கிடைக்கும். இது ரெண்டுமே செம்ம எஃபெக்டான ஒரு hair dye தான். கண்டிப்பாக ஒரே வீடியோவில் 2 hair dye உங்களுக்கு Instant ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க. ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி தான். நான் ஆயில் வீடியோ வேணால் இப்போ லாஸ்ட்டில் ஃபிட் பண்ணி விடுறேன். ஆயில் எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த ஹேர் டையும் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா?